Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நேற்றுக்கு நம்ம பார்த்தோம், அண்ணாமலை வந்து வழக்கமாக கோபமாக பேசுகிறவர் தான். ஆனால் இபிஎஸ்ஸை வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அதாவது தேவையில்லாமல் இவரை பற்றி அவர் எப்படி தலைவரானார், யார் காலில் விழுந்து வந்தாருங்கிற மாதிரி அவர் பேசினார். காலையில் பேசினார். சென்னையில் வந்து சாயங்காலம் மீட்டிங்கில் வந்து என்னதான் இல்லை இபிஎஸ்ஸை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். இதுபோல் யாரும் அதை எதிர்பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு மோசமாக திட்டி தீர்த்துட்டாருன்னு தான் சொல்லணும். அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வருது. என்னதான் இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இருந்தவர், வயசில் மூத்தவர். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை வந்து வயசில் கம்மியானவர், அவரை பற்றி இவ்வளோ மோசமாக திறந்தாழ்ந்து பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி பெரும்பாலான ஆட்கள் சொல்கிறாங்க. ஏன் தமிழிசை சவுந்தரராஜனையே சவுந்தரராஜன்ட்ட பத்திரிகையாளர் கேட்கும்போது அவருமே என்ன சொன்னார், அண்ணாமலையோட ஸ்டைலு ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு, அண்ணாமலைக்கு ஒரு ஸ்டைலு, அவர் அப்படி பேசிட்டார். ஆனால் அதை தவிர்த்திருக்கலாம், ஏன்னா வயசுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து என்னுடைய தலைவர் அவர் அப்படி பேசுகிறது தப்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் பிஜேபி தொண்டர்கள் வந்து ஆஹா பிரமாதம், இப்படி தான் அடிக்கணும், இவ்வளோ வரைக்கும் திமுகவை வந்து இதே போல் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அண்ணா திமுகவை அது அண்ணா திமுகவை அதுவும் இபிஎஸ்ஸை இந்த வாங்கு வாங்கிட்டாருன்னு சொல்லி எல்லாம் பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அண்ணா திமுகவில் என்ன செய்கிறாங்கன்னா இவர் மேலே போஸ்டர் அடித்து ஒட்டுறாங்க. அப்புறமா ஜெயக்குமார், வழக்கமாகவே ஜெயக்குமார் இவரை வந்து திட்டி தீர்ப்பார். இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா ஒரு அறவேக்காடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற அத்தனை பேர், உதயகுமார், அந்த மணி, இந்த மணி, வேலுமணி, அங்கே எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா அண்ணாமலையை அறவேக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆங்கில ஊடகத்தில் ஜெயலலிதா கரெக்ட் பண்ணாங்களாங்கிற மாதிரி கேட்கும்போது அதிமுகவில் ஆமாம் கரெக்டுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னார். அதில் வந்து உண்மைத்தானே சொன்னாருன்னு எடுத்துக்கிறாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. அவர் எந்த காரணத்துலையும் கொண்டு ஜெயலலிதாங்கிற பேரை அவர் வந்து என்ன செஞ்சுருக்காரு, தவிர்த்து தான் சொன்னாரே தவிர அதை ஒரு காரணம் காட்டி என்ன செஞ்சாங்க, பிஜேபியிலேருந்து அதிமுக பிஜேபியிலேருந்து விலகுதுன்னு சொல்லிட்டாங்க. இது இன்றைக்கி நேற்று நடந்த இந்த ஒரு பயங்கரமான அட்டாக்கில் வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலான்னு அவர் அண்ணாமலை வந்து என்ன சொன்னாருன்னா, மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் நாளைக்கு வந்து நான் லண்டன் போகிறேன், வர்றதுக்கு 3 மாதம் ஆகும், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மோடி அரசு எனக்கு அதுக்கான ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நான் அங்கே போயிட்டேன்னு சொன்னால் இங்கே நான் இப்போது எடப்பாடியார் அவர்கள் வந்து என்னை பற்றி கேவலமாக பேசுனதுக்கு நான் பதில் கொடுக்கலன்னா இங்கே வந்து காது மூக்கெல்லாம் வச்சு கண்ணா பின்னான்னு பரவும், அதனால் அது சரியாக வராது, அதனால தான் நான் இது போல் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதனால தான் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு தற்குறி, எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி, என்னை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறார். நான் வந்து ஒரு சாதாரண தொண்டனாக தான் இங்கே வந்து நுழைஞ்சேன். என் மேலே ஒரு நம்பிக்கை, நான் 10 வருஷமாக பச்சை மையில் கையெழுத்து போட்டு ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரியாக இருந்தேன். அது தெரிஞ்சதுனால எனக்கு மோடி சர்க்கார் வந்து என்னை தமிழகத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. நான் வந்து அதனால் நான் சேர்ந்தனே தவிர எனக்கு பதவி கொடுங்க அப்படின்லாம் நான் கேட்கல. ஆரம்பத்தில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தலைவர், துணைத் தலைவர் கொடுத்தாங்க, அப்புறமா தலைவர் கொடுத்தாங்க. நான் அதை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனே தவிர அதுக்காக நீங்கள் என்னை வந்து மோசமாக விமர்சனம் பண்ணால் நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது தமிழிசைகிட்ட கேட்டாங்க, உங்களை வந்து திமுக காரங்க பரட்டைன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி. அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, பரட்டை தான் ஆனால் ஒரிஜினல் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் விக்கி வச்சுக்கிட்டு அலையிறாரு, ஆனால் என்னோடய தலைமுடி பரட்டையாக இருந்தாலும் ஒரிஜினல் தான் அப்படிங்கிறது தானே அர்த்தம். அதனால் யாரை ஒருத்தர் சீண்டுனாலும் அதுக்கு எதிர்வினை இருக்க தான் செய்யும். சும்மா நியூட்டன் லா மாதிரி அவர் கேட்டார், அதுக்கு இவர் பதிலடி கொடுத்தார். அதனால் பழனிசாமிக்கு தேவையில்லாத வேலை, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்தாருன்னா பரவாயில்ல. இப்போ வந்து இதிலிருந்து என்ன தெரியுது, எக்காரணம் கொண்டு இவங்க 2 பேரும் எலெக்ஷனில் வர சட்டமன்ற எலெக்ஷனில் சேர மாட்டாங்கங்கிறது உறுதியாயிடுச்சு. இவர் வந்து தொடர்ந்து அண்ணாமலையை வந்து அவங்க அதிமுகவில் எல்லா தலைவர்களும் கண்ணா பின்னான்னு தான் பேசுகிறாங்க. அதுக்கு வந்து என்ன செய்கிறாருன்னா இவரும் அதுக்கான சரியான பதிலடி கொடுக்க தான் செய்கிறாரு. எல்லாம் மற்ற ஆட்கள் எல்லாம் இது வந்து தவறுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி தொண்டன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறான். இப்படி தான் சார் ஏற அடிக்கணும், எங்கள் அண்ணாமலை என்ன இருந்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
இதில் வந்து அண்ணாமலைக்கு ஏறுமுகம் தானே தவிர இறங்கு முகம் கிடையாது. எப்போவுமே பொதுமக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, எப்போவுமே நியாயத்துக்காக போராடுற ஒரு தலைவனை நிச்சயமாக எதிர்பார்ப்பாங்க. எம்ஜிஆர் அது போல தான் கருணாநிதியோட ஊழலை எடுத்து சொன்னார். அதனால் அவர் ஆட்சி கட்டில் இருந்தார். இப்போ வந்து திராவிட கழகங்கள் ரெண்டையுமே இவர் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. அதனால் எதிர்காலத்தில் நிச்சயமாக அந்த ரெண்டு திராவிட கழகத்தையும் வீழ்த்தி அரியாசனத்தில் அமர்வாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.